இன்று ஞாயிற்றுக்கிழமை, லீவு என்றுதான் பெயர். ஆனால் இன்னைக்கும் சேகர் வெளியே போய்விட்டான். யாரோ முக்கியமான கஸ்டமரை சந்திக்க வேண்டுமாம். சேகர் தன்னோடு கோவிலுக்கு சேர்ந்து வந்து எவ்வளவு நாளாகிட்டது என்று நினைத்து வருத்தத்துடன் பெருமூச்செறிந்தவாறே ஆரியனை அழைத்து கொண்டு கற்பகாம்பாள் கோவிலுக்கு கிளம்பினாள் ஹம்சா. அதுவும் இது ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இந்த வாரம் விட்டால் பிறகு போக முடியாது. எனவே பஸ்ஸை பிடித்து கோவிலுக்கு வந்தடைந்தாள் ஹம்சா. கூட்டம் அதிகம் இல்லை. குழந்தை ஆரியன் ஒவ்வொரு பிரகாரமாய் நின்று பிரார்த்தனை செய்யும் அழகை ஒரு கணம் ரசித்துவிட்டு ஹம்சாவும் கண்களை மூடி பிரார்த்திக்க ஆரம்பித்தாள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் என்று மழலையோடு அவன் தெள்ளத் தெளிவாக சொல்கையிலே அவளுக்கு கட்டுப்படுத்த முடியாமல் கண்ணோரம் நீர் வழிய ஆரம்பித்துவிடும். அமைதியாக ஆனந்தமாக சென்று கொண்டிருக்கும் குடும்ப வாழ்க்கையை கணவனின் இந்த திடீர் குடிப்பழக்கம் எப்படி கெடுத்து நாசமாக்குகிறது என்று நினைக்கும் போதே வருத்தம் மேலிட அழுகை பீறிட்டு கொண்டு வரும். நம்ம நல்லதை நினைச்சா நல்லதே நடக்கும். அங்கே ஒரு சுவாமிஜி மைக்கை பிடித்து உரையாற்ற ஆரம்பிக்க அனைவரும் எழுந்து அங்கங்கே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தனர். இருவருமாக அங்கே சிறிது நேரம் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு கோவிலை விட்டு வெளியே பஸ் ஸ்டாண்டுக்கு குளத்து அருகே வந்தவுடன் தூரத்தில் வளசரவாக்கம் செல்லும் பஸ் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஆரியனை தூக்கி கொண்டு நடையை விரைவாக்கி பஸ்ஸில் ஏறிக்கொண்டதும் அப்பாடா என்றிருந்தது அவளுக்கு. வீட்டுக்கு போய்தான் சமைக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை என்றால் நிச்சயம் சேகருக்கு பிடித்த சமையல்தான். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு சாம்பார் வைத்து தொட்டுக்கொள்ள உருளைக்கிழங்கை வறுத்து வைத்தால் நிச்சயம் ஒரு பிடி சோறு கூடவே இறங்கும். ஆனால் அவன் எங்கே போய்விட்டு வருகிறான் என தெரியாதே. குடிக்காமல் வீட்டுக்கு வர வேண்டுமே. பஸ்ஸிலேயே தூங்கிவிட்ட ஆரியனை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு முருகா என்று அரற்றியபடியே வீட்டு காரியங்களை ஒவ்வொன்றாக கவனிக்க ஆரம்பித்தாள். காலையில் வாஷிங் மிஷினில் போட்டுவிட்டு சென்ற துணிகளை உலர்த்தி கொண்டே நினைத்தாள். ஆறு மாதம் முன்பு சேகருக்கு அவன் பார்த்த வேலை பிடிக்கவில்லை. அதனால் அவளிடம் ஒரு நாள் வந்து, ஹம்சா, நான் ஒரு ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸ் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், என்ன சொல்ற என்றான். அதற்கு அவள், இப்ப பார்த்துட்டு இருக்க வேலையே நல்லா தானே இருக்கு, மாசமான சம்பளம் வருது, எதுக்குங்க பிசினஸ்லாம் என சாதாரணமாகத்தான் சொன்னாள். ஆனால் சேகருக்கு சட்டென தான் பார்க்கும் வேலையை நினைத்து கோபமாக வர, ஆமாடி உனக்கு என்ன தெரியும், நான் இல்ல நாயா பேயா ஒவ்வொருத்தங்கிட்டையும் அப்பாயின்மெண்ட்டை கேட்டு அவன் வாசல்ல போய் நின்னு அவன் இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு என்னை வேகாத வெயில்ல அலக்கழிக்க வர சம்பளம் அது, நீ ஈஸியா வாங்கி உள்ள போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ராணி மாதிரி சுத்திட்டு திரியிற பட்டிக்காட்டு மண்டு, உனக்கு என்னடி தெரியும் வெளி உலகத்தை பத்தி என அவளை தாக்கியும் பேசினான். உடனே ஹம்சா பயந்து விட்டாள். சரிங்க, உங்க இஷ்டப்படியே ஆரம்பிங்க. கல்யாணம் ஆனப்ப எங்க அப்பா நிரந்தரமான மாச வருமானம் அப்படின்னு தான் கொடுக்குறேன்னு சொன்னாரு, அதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் என சொல்லவும், உண்மைதான், யார் இல்லைன்னு சொன்னா? ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கே. பேசாம உன்னோட அந்த பத்து பவுன் நகைய முதலீடா கொடு, நாம ஆறே மாசத்துல அதை திரும்ப வாங்கிடலாம் என அவள் நகையை அவன் புதிதாய் ஆரம்பிக்கப் போகும் பிசினஸிற்கு கேட்டதும் தான் வந்ததே வினை. இல்லைங்க, அப்பா எந்த காரணம் கொண்டும் நகையை விற்க கூடாதுன்னு சொல்லிதான் எனக்கு போட்டாருங்க, அதை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன் என மறுத்து விட்டாள். அப்போ என் மேல நம்பிக்கை இல்லைல்ல உனக்கு? உனக்கு நான் நாயா பேயா உழைச்சிட்டு வந்து கொட்டணும், மகாராணி வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு சீரியல் பாப்ப, ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் கூட உனக்கு கிடையாது. நகையை வச்சுக்கங்க மகாராணி, எனக்கு வேண்டாம் என வெளியே போனவன் அன்று இரவே அப்படி குடித்துவிட்டு வீடு திரும்பினான். இப்படி அடிக்கடி நடக்க ஆரம்பித்தது. ஹம்சாவால் ஏனோ சட்டென அவன் கேட்ட நகையை அவனிடம் கொடுக்கவும் முடியவில்லை. ஆறு மாதங்களாய் அவனும் பிசினஸ் தொடங்க நினைத்து முடியாது தன்னுடைய அந்த சேல்ஸ் ரெப் வேலையையே தொடர்ந்தான். ஒரு வாரமாக ஓடி ஓடி போய் கேட்டு இன்றுதான் அப்பாயின்மெண்ட் கிடைத்தது அந்த பெரிய மனிதரிடம். அந்த அலுவலகத்தில் அவனை அலைக்கழித்த விதத்தை நினைத்த போதே கோபத்தில் குடிக்கத்தான் தோன்றுகிறது என நினைத்து கொண்டான் சேகர். தன் ஆபீஸிலிருந்து கிளம்பி அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காகத்தான் சென்று கொண்டிருந்தான் அன்று ஞாயிறு அன்று என்று பா பார்க்காமல். உச்சி வெயிலில் தலை விண் விண்ணென்று தெறிக்க ஆரம்பித்தது. வழக்கமான தலைவலிதான். அந்த நேரம் வந்துவிட்டது என்பதை அவனுக்கு உணர்த்தும் தலைவலி, கை நடுக்கம், நா வறட்சி. வழியே தென்பட்ட ஒரு ஆளரவமில்லாத ஒரு பார்க்கில் வண்டியை நிறுத்திவிட்டு சுற்றும் முற்றும் எச்சரிக்கையோடு ஒரு பார்வையை வீசிவிட்டு இடுப்பு பாக்கெட்டிலிருந்து சப்பை வடிவ பாட்டிலை எடுத்து அப்படியே ராவாக கால் பாட்டில் விஸ்கியை தொண்டையில் இறக்கினான். உடம்பின் இறுக்கம் அணுவணுவாக தளரும் சுகத்தை ஒரு நொடி கண்மூடி அனுபவித்தான். அவனும் தினமும் காலையில் எழுந்ததும் இந்த பாழாய்ப்போன குடியை விட்டுவிட வேண்டும் என்றுதான் நினைத்துக் கொள்கிறான். ஆனால் இதோ இந்த அப்பாயின்மெண்ட் போல அலைக்கழிக்கும் சம்பவங்கள் அவனுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி அவனை குடிக்க தூண்டுகின்றன. பிழைப்புக்காக இப்படி தொங்க வேண்டியிருக்கே என்கிற சுய பச்சாதாபம் வேறு சேர்ந்து கொண்டது. இது மட்டுமா? அவனுடைய ஆபீஸில் அவனுக்கு பின்னால் வந்தவன் அவனை விட கூடுதலாக படித்தவனாம். சேல்ஸ் அதிகாரியாக ப்ரமோஷன் வாங்கிவிட தான் மட்டும் பழையபடி சேல்ஸ்மேனாக நாள்தோறும் நாயாய் அலைந்து கொண்டு இந்த ஒரு நாய் பிழைப்பில் வரும் ஒரு வெறுப்பு போதாதா குடிப்பதற்கு? போதா குறைக்கு சுத்த பட்டிக்காடாக கிராமத்திலிருந்து வந்திருக்கும் அவன் மனைவி ஹம்சா கொஞ்சம் கூட இன்னும் அவ ஊர் வழக்கத்தை மாத்திக்கவே இல்லை. நகைய கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறா, இங்கிதம் தெரியாதவ. கொஞ்சம் முதலீடு போட்டா எப்படி வாழ்க்கை மாறும் அப்படின்னு கணக்கு போட தெரியாத பட்டிக்காடு என அவளை நினைத்து மனம் வெதும்பினான். மனதில் மூண்டெழுந்த கோபத்தில் மீண்டும் மஞ்சள் நிற திரவம் தொண்டைக்குழியில் இறங்கியது. குறித்த நேரத்திற்குள் அண்ணா நகருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருப்பவரை பார்க்க போக வேண்டுமே. வண்டியை பார்க்குக்கு வெளியே கொண்டு வந்து அவசரமாக ஸ்டார்ட் செய்தான். வழியில் ஆரஞ்சு மிட்டாய் ஏதாவது போட்டுக்கொண்டு குடித்த வாடை தெரியாமல் அவர் முன் போய் நிற்க வேண்டும்.
சேகரின் அண்ணன் சம்பந்தம் ஒரு வங்கியில் அதிகாரியாக பணிபுரிகிறான். அவனுக்கு வசதியான இடத்திலிருந்து வரன் வந்தது. ஒரே தங்கை புனிதாவுக்கும் அவள் அழகுக்கும் அறிவுக்கும் ஏற்ற ராஜா கிடைத்தான். தனக்குத்தான் அவன் அம்மா அவனுக்கு ச ஏற்றால் போல் சரியானபடி பார்த்து பண்ணி வைக்கவில்லை என்பது சேகருக்கு தீராத குறை. அம்மாவையும் நினைத்து ஒரு நிமிடம் கடுப்பாகி திட்டினான். சம்பூர்ணம்மாளுக்கோ சேல்ஸ்மேனாக அடிக்கடி வெளியூருக்கு போய் சிகரெட் குடி என்று கெட்ட பழக்கங்களை பழக்கி வைத்துக் கொண்டிருக்கும் தன் இளைய மகன் சேகர் மீது தீராத மன வருத்தம். மிகவும் யோசித்து யோசித்து தூரத்து சொந்தமான ஹம்சாவை மணமுடித்து வைத்தாள். சம்பூர்ணம்மாளும் எல்லா தாய்மார்களைப் போலவே தன்னால் திருத்த முடியாத தன் மகனை அவன் மனைவி வந்து மாற்றி விடுவாள் என்று உறுதியாக நம்பினாள். அந்த நம்பிக்கையில் விளைந்த மன திருப்தியிலேயே சேகருக்கு திருமணமான சில மாதங்களுக்குள்ளாகவே இறைவன் அடிக்கு போய் சேர்ந்து விட்டாள். சம்பூர்ணம்மாள் விட்ட இடத்திலிருந்து ஹம்சா தொடர்ந்து கொண்டிருக்கிறாள். ஒழுங்காக ஓடிக்கொண்டிருந்த அவர்கள் குடுத்தனத்தில் அவள் நகையை கேட்டு அவள் கொடுக்காததற்காக தினமும் குடிக்கும் கணவனை இந்த பழக்கத்தை விட்டுவிடும்படி கெஞ்சுகிறாள். தினம் தினம் கற்பகாம்பாளிடம் தன் கணவனை குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டு தரும்படி மன்றாடுகிறாள். அவளுடைய அழுகையும் கெஞ்சலும் பொறுக்க முடியாமல் சேகர் நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன் என்று அவ்வப்போது அவளுக்கு சத்தியங்கள் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். கல்யாணமாகி ஐந்து வருடங்கள் ஆகியும் மகன் ஆரியன் எல்கேஜி போக ஆரம்பித்த போதிலும் சேகரின் மனதில் மணவாழ்க்கையை பற்றி ஏதேதோ குறைகள், மனசஞ்சலங்கள். ஹம்சாவுக்கு எல்லோரிடமும் கலகலப்பாக பேசி பழக தெரியவில்லை. சேகரின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நாகரிகமாக ஒரு மேக்கப் கூட செய்து கொள்ள தெரியவில்லை. ஏதோ வீட்டு வேலை என்பது அவளுக்கு விதிக்கப்பட்டது என்பது போல எப்போது பார்த்தாலும் வீட்டுக்குள் வேலை செய்து கொண்டிருப்பாள். வீட்டை என்னமோ சுத்தமாக நேர்த்தியாகத்தான் வைத்துக் கொள்கிறாள். இதெல்லாம் எல்லா பொண்டாட்டிகளும் செய்வதுதானே, இதில் என்ன விசேஷமாக இருக்கிறது என்றுதான் சேகருக்கு தோன்றும். ஆனால் நகையை பாதுகாத்துக் கொள்வதில் இப்படி கெட்டியாக இருக்கிறாளே என்றும் தோன்றும். அதே சமயம் வேறு விதமான மனைவிகளும் இந்த உலகில் இருக்கிறார்கள் என்று அவனுடன் வேலை செய்யும் இன்னும் ஒரு சேல்ஸ்மேன் ரகு சொல்லுவான். அவன் மனைவி சரியான அடங்காப்பிடாரியாம். இஷ்டமிருந்தால்தான் சமைப்பதிலிருந்து இஷ்டப்பட்டால் ஊர் சுற்றுவாளாம். சாயங்கால நேரம் அவன் வீடு திரும்பும் போது தலையை விரித்து போட்டுக்கொண்டு அழுது கொண்டு உட்கார்ந்திருப்பாளாம். அவனுடைய ஒவ்வொரு வேலையையும் எதையாவது சொல்லி விமர்சித்து அவர்கள் வம்புக்கே வராமல் இருக்கும் மாமியாரை கூட சீண்டி வம்புக்கு இழுத்து செய்வதெல்லாம் செய்துவிட்டு கடைசியில் தானே கோபித்து கொண்டு பிறந்த வீட்டுக்கு போய்விடுவாளாம். இத்தனைக்கும் ரகுவிற்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. சுபாவத்திலேயே சாது வேறு. எல்லாவற்றுக்கும் குறைப்பட்டு கொண்டு கோபித்து கொண்டு தினமும் முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ளும் மனைவியால் அன்றாட வாழ்க்கையே நரகமாக இருக்கிறது என்று அலுத்துக் கொள்வான் இவனிடம். குடிக்காது இருக்கையில் தன் மனைவி ஹம்சா எவ்வளவோ தேவலை என்றுதான் நினைத்துக் கொள்வான் சேகர்.
இரவு ஒன்பது மணி ஆனது. திடீரென்று எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு பெருமழை, இடி, மின்னல் இத்தியாதிகளுடன். அன்றைய கடைசி வேலையாக ராஜா அண்ணாமலைபுரம் வரை வந்த சேகர் மழையில் மாட்டிக்கொண்டான். ஏற்கனவே ஒரு பெக் உள்ளே போயிருந்தது. மழைக்கு ஒதுங்கிய இடமும் டாஸ்மாக் கடையாக போய்விடவே போதை ஏற ஆரம்பித்தது. வளசரவாக்கத்தில் இருக்கும் தன் வீட்டுக்கு எப்படி போவது என்று புரியாமல் போதையில் நின்று கொண்டிருந்த போது சட்டென்று மந்தவெளியில் அவன் தங்கை புனிதா இருப்பது நினைவுக்கு வர எப்படியோ சமாளித்து வண்டியை ஓட்டி அங்கே போய் சேர்ந்தான். தனக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு புனிதாவை அவன்தான் எல்லா இடங்களுக்கும் பைக்கில் கூட்டிச் செல்வான். அவள்தான் எப்படி இடத்திற்கு தகுந்தாற் போல ஃபேஷனாக மேக்கப் செய்து கொண்டு எல்லோரிடமும் உற்சாகமாக பேசி வளைய வருவாள். ஹம்சாவை இது போல ஒரு இடத்துக்கு பார்ட்டிக்கு கூட்டி போக முடியுமா? சுத்த பாட்டிக்காடு. யாரோடும் பேசாமல் மௌனமாக ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பாள். சே சே தன் தங்கை புனிதா எங்க, ஹம்சா எங்க? மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். அவன் மனது சம்பந்தமே இல்லாது எடை போட்டது. நிற்க கூட முடியாமல் தள்ளாட்டத்துடன் புனிதா வீட்டு வாசற்கதவில் சாய்ந்தவாறே அழைப்பு மணியை அழுத்தினான். கதவை திறந்தவுடன் தன்மேல் சாய்ந்த சேகரை பார்த்து திடுக்கிட்டு போனாள் புனிதா. குடிவாடையை சகிக்க முடியாமல் மூக்கை பொத்திக் கொண்டு, இந்த நிலைமையில இங்க ஏன் வந்த சேகர் என்றாள் கோபமாக. அவரு மாடியில தான் ஆபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கீழே வந்து இந்த நிலைமையில உன்னை பார்த்தா எனக்கு எவ்வளவு அவமானம். போ போ, சட்டுன்னு இங்கிருந்து போயிடு, நிக்காத. என்ன இது, எப்ப பாரு இப்படி போதையில இருந்தா ஹம்சா தான் என்ன செய்வா பாவம். மொடா குடிகாரனாயிட்ட போல, சிச்சிச்சி சீக்கிரம் கிளம்பு என கூட பிறந்த தங்கையே தன்னை விரட்டுவதைக் கண்டு சேகர் ஒன்றும் புரியாமல் மலங்க மலங்க விழித்தான். சேகர், நாங்க கௌரவமா வாழ்றவங்க, இங்கெல்லாம் இப்படி இனிமே குடிச்சிட்டு வராத சேகர். எங்க அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டியில உன்னை இப்படி பார்த்தாங்கன்னா என் கௌரவம் என்ன ஆறுது என்று அவனை தள்ளாத குறையாக வெளியே விட்டு கதவை சாத்தினாள் புனிதா. ஹாலில் உள்ள கடிகாரத்தை பார்ப்பதும் வாசல் பக்கம் பார்ப்பதுமாகுமே பொழுதை ஓட்டிக் கொண்டிருந்தாள் ஹம்சா. ஆரியன் அப்பாவுக்காக காத்திருந்து காத்திருந்து ஹாலில் உள்ள சோஃபாவிலேயே தூங்கிவிட்டான். வெளியே விடாது பெய்த மழையில் ஹம்சாவின் மனத்தில் கலவரத்தை உண்டு பண்ணியது. குடிச்சிட்டு இந்த மழையில நிதானம் இல்லாம வண்டியை ஓட்டி ஒருவேளை ஒருவேளை ஆக்சிடென்ட் ஏதாவது மனதில் எழுந்த எண்ணத்தை வலுக்கட்டாயமாக துரத்திவிட்டு சுவாமி அறையில் நின்று பிரார்த்திக்க ஆரம்பித்தாள். மழையின் தீவிரம் நன்றாக குறைந்து விட்டிருந்தது. சேகர் நன்றாக தெளிந்தெழுந்து சுற்றும் முற்றும் பார்த்தான். தான் புனிதா வீட்டு அப்பார்ட்மெண்ட் வாசல் கேட்டை தாண்டி சாலையோரம் படுத்து கிடக்கிறோம் என்பதும் தன்னை புனிதா வெளியே தள்ளி கதவை சாத்தியதும் நினைவுக்கு வர மொபைலை பேண்ட் பாக்கெட்டில் இருந்து தடவி எடுத்து நேரத்தை பார்த்தான். அதோடு பன்னிரண்டு மிஸ்டு கால்கள் ஹம்சாவிடம் இருந்து வேறு இருந்தது. மணி பன்னிரண்டு. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக தன் சகோதரியின் வீட்டு வாசலிலே ஒரு அனாதை போல விழுந்து கிடந்திருக்கிறான்.
மெதுவாக எழுந்து வண்டியை கிளப்பினான். ஹம்சாவும் ஆரியனும் தூங்கியிருப்பாங்களே என்ற நினைப்போடு வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தியதுமே முன்னறையில் விளக்கரிய வாசற்கதவு திறந்து கொண்டது. ஏன்பா இவ்ளோ லேட்டா வந்தீங்க? நானும் அம்மாவும் உங்களுக்காக சாமி கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தோம் என்ற குழந்தையின் கண்களில் தூக்க கலக்கம். தந்தையை கண்டதும் மகிழ்ச்சியோடு ஓடி வந்த ஆரியனை இறுக அணைத்து தூக்கி கொண்டான் சேகர். ஆர்யா, அப்பா இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன். என் ஆர்யா குட்டியை பார்க்க சீக்கிரமே வீட்டுக்கு ஓடி வந்துடுவேன் என்று அவனை முத்தமிட்டான். குழந்தை அவன் வார்த்தைகளை முழு மனதாய் ஏற்றுக்கொண்டது போல சந்தோஷமாக சிரித்து சொகுசாக அவன் தோளில் முகம் புதைத்து குதூகலமாய் கூவினான். அப்பா, உங்க ட்ரெஸ் ஜில்லுன்னு இருக்கு, நனைஞ்சிட்டீங்களா? எனக்கு குளிருது. ஆர்யா, கொஞ்சம் கீழே இறங்கு கண்ணா, அப்பா ட்ரெஸ் மாத்திக்கிட்டும், அவங்களுக்கும் குளிரும்ல. ஹம்சா துண்டும் மாற்றுடையும் விரைவாக எடுத்து வந்தாள். தன் அண்ணன் கொட்டும் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறானே என்ற இரக்கம் கிஞ்சித்தும் இல்லாமல் மூடிய கதவை திறக்காமல் வீட்டினுள்ளேயே இருந்த புனிதாவின் நினைவு தவிர்க்க முடியாமல் வந்து போக கண்களை இறுக மூடிக்கொண்டான் சேகர். மூடிய கண்களுக்குள் வெள்ளை உடையில் தேவதையாக ஹம்சா அவன் அருகே வந்து ஆசையாக அவன் தலையை கோதினாள். அவன் அம்மா திருமணத்தென்று அவனிடம் சொல்லியது நினைவுக்கு வந்தது. நீங்க ரெண்டு பேரும் ஆத்மார்த்த தம்பதியா எப்பவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமமா மரியாதை கொடுத்தும் விட்டு கொடுத்தும் என்னைக்கும் மாறாத அன்போட என்னென்னைக்கும் இன்புற்று வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன், நல்லா இருங்கடா என அவள் அம்மா ஆசீர்வதித்ததும் இவர்கள் காலில் விழுந்து எழுந்ததும் அப்படியே அவன் கண் முன்னே ஓடியது. அவனும் ஹம்சாவும் திருமண பந்தத்தில் இணைந்த அந்த மகோன்னதமான மாலை பொழுதில் ஒலித்த அந்த குரல் திரும்ப திரும்ப காதில் ஒலிப்பது போல பிரமையாக இருந்தது சேகருக்கு. அவன் கண்களை திறந்தபோது சாமி அறையில் கணவன் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்ததற்கும் இந்த நாளை உன்னதமாக ஆக்கியதற்கும் கடவுளை மனமுருகி ஹம்சா பிரார்த்தித்துக் கொண்டிருப்பதை பார்த்து மெல்ல அவள் அருகே சென்று அவள் கைகளை பற்றி சொன்னான். ஹம்சா, இனிமே நான் குடிக்க மாட்டேன் ஹம்சா, இது நீ வணங்குற கற்பகாம்பாள் மீது ஆணை என்றான். அவனுடைய குடிப்பழக்கத்தை பொறுத்து கொண்டு எப்போதும் அவனுக்காக கடவுளிடம் பிரார்த்திக்கும் ஹம்சாவின் தோளை ஆதரவாக பற்றி அணைத்து அவள் கண்களை பார்த்து சேகர் பேசிய போது அவன் வார்த்தைகளில் தொனித்த சத்தியத்தையும் அந்த தருணத்தின் உன்னதத்தையும் ஹம்சாவால் தரிசிக்க முடிந்தது. அந்த மகத்தான நொடியில் குழந்தை ஆரியனைப் போலவே ஹம்சாவுக்கும் சேகரை முழுமனதாக நம்பத் தோன்றியது. நம்ம நல்லதை நினைச்சா நல்லதே நடக்கும் என காலையில் அந்த சுவாமிஜி கோவிலில் சொன்னது நினைவுக்கு வர, கவலைப்படாதீங்க, நாளைக்கே நீங்க என்னோட நகையை கொண்டு போய் வச்சு புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிற வழிய பாருங்க. நானும் உங்களை ரொம்ப நம்புறேன். உங்க கஷ்டம் எனக்கும் புரியுது. இனிமே இந்த அலைச்சல் வேலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நானும் பிசினஸ கணக்கு வழக்கெல்லாம் பாத்துக்கிறேன். ரெண்டு பேருமா சேர்ந்து பிசினஸ் ஆரம்பிப்போம் என அவனுக்கு நம்பிக்கை ஊட்டினாள். அவன் கண்கள் நிரம்பி வழிய மெதுவாக அவளை ஏறிட்டு புன்னகைத்து அரவணைத்துக் கொண்டான்.